இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் அனைவரும் நல்லவர்களாக வாழ வேண்டும். நாம் காண்கின்ற அனைத்தும் நல்லதாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். பார்க்கின்ற அனைத்திலும் நல்லதை காண நமது பார்வை நன்றாக இருக்க வேண்டும். எப்போதும் மற்றவர்களை குறையுள்ளவர்களாக, நம்மை மட்டும் நிறையுள்ளவர்களாக பார்த்தோம் என்றால் நாம் எப்படி நல்லதை காண முடியும்? நாம் நன்மை செய்த போதிலும் தீமைதான் நமக்கு நேருகிறது என்று நினைத்து மற்றவர்களுக்கு நாம் நன்மை செய்யாமல் இருப்பதும் ஒரு வகையில் பாவம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் நம்மை பற்றி தீயது நினைத்தாலும் நாம் மற்றவர்களுக்கு நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லவற்றையே காண்போம். நாம் பார்க்கின்ற அனைத்து நிகழ்வுகளிலும் நன்மையை காண நம் இறைமகன் இயேசு ஒவ்வொரு நாளும் நம்மை அன்போடு அழைக்கின்றார். அவரின் அழைப்பிற்கு செவிமடுக்க நமது அகத்தை திறப்போம். நம் அனைவரின் வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய தீமை நிரந்தரமானதல்ல, எதுவுமே கடந்து செல்லக்கூடியது. அதே நேரம் அது சொற்பமாய் சோதிக்கக்கூடியது என்பதை உணர்ந்தால் அந்த தீமைகள் தானாக மறையும் என்பதை புரிந்து கொள்வோம். எந்த ஒரு தீமைக்குள்ளும் நன்மையுண்டு என்ற நம்பிக்கை நமக்குள் பிறக்கும் என்பதை உணர்ந்தவர்களாய் வாழ்வோம். நம் வாழ்வில் நடக்கும் தீமைகளையெல்லாம் கண்டு மனம் கலக்கமுறக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது என்ற எண்ணத்தை நம் மனதில் பதிப்போம். அப்போது துன்பம் வந்த சுவடு தெரியாமல் தானாக மறைந்து போகும் என்பதை உணர்ந்து கொள்வோம். இளைஞன் ஒருவன் தனது வாழ்க்கையில் நடக்கும் எல்லாம் தவறே என்று எண்ணிக்கொண்டிருந்தான். வேலை கிடைக்கவில்லை, நண்பர்கள் தூரமாகிவிட்டனர், வீட்டிலும் அடிக்கடி சண்டை என்று கடவுளிடம் புலம்ப ஆரம்பித்தான். என் வாழ்க்கை முழுவதும் மோசம்தான், இதில் எந்த நன்மையும் எனக்கு தெரியவில்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்தான். அப்போது அவனுடைய அருகிலிருந்த ஒரு மூதாட்டி இதை கேட்டுவிட்டு மண்ணை குடைந்து அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி சில நிமிடங்கள் கழித்து, வா, இங்கு வந்து இந்த மண் வாசனையை கொஞ்சம் சுவாசி என்றார். அவன் ஆழமாக சுவாசித்தான். அந்த மண் வாசனை அவனது மனதை நிம்மதியாக்கியது. அப்போது அந்த மூதாட்டி, இந்த மண் வாசனை எப்படி வந்தது தெரியுமா? மண்ணை நீர் அடித்ததால் தான். மழை இல்லை எனில் இந்த நீர் நமக்கு கிடைக்காது, இந்த நீரால் மண் வாசனை உருவாகாது என்று சொன்னார்.
அதே போல நம்மை அடிக்கும் பிரச்சனைகளும் ஒரு நாள் நம்மில் ஒரு நறுமணத்தை உருவாக்கும். அதை உணர காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி முடித்தார் அந்த மூதாட்டி. அப்போது அவன் முகத்தில் ஒரு சிரிப்பு தோன்றியது. அந்த நாளிலிருந்து அவன் எல்லாவற்றையும் நேர்மறையாக பார்க்க ஆரம்பித்தான். அவன் வாழ்வில் மகிழ்ச்சியும் குடிகொண்டது. இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமக்கு நடந்த தீமையிலும் நன்மையை மட்டும் பார்த்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் செய்த செயல்களில் நீதியை நிலைநாட்டினீர்களா?
நீதியை நிலைநாட்டுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். நான் வழங்கும் விடுதலை அண்மையில் உள்ளது.
இன்று நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டீர்களா?
விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள்.
இன்று நீங்கள் செய்த செயல்களை நல்ல மனதோடு செய்தீர்களா?
முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நெறி கெட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடுமற்றவர்களாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகளென திகழ்வீர்கள்.
இன்று நீங்கள் உங்கள் நலனில் மட்டும் அக்கறை கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் யாவரும் உங்களைச் சார்ந்தவற்றிலல்ல, பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டும்.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள முதியோரை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாயிராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு அவருடைய அன்பிலிருந்து விலகிச் சென்றிருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமை சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது, என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் பதினான்கு முடிய. பதிலுரைப்பாடல் தானியேல் அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி இரண்டு முதல் ஐம்பத்தி எட்டு முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் உவமை சொன்னார்.
அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர்விடும்போது அதை பார்க்கும் நீங்களே கோடைக்காலம் நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதைக் காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் வார்த்தைகளில் நம்பிக்கை கொண்டு வாழவும் அவர் நமக்கு தருகின்ற அருளை நிறைவாக பெற்றுக்கொள்ளவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
நவம்பர் இருபத்தெட்டு. புனித கேத்ரின் லாபுரே. பிரான்ஸ் நாட்டிலுள்ள பர்கண்டியில் வாழ்ந்த பியரே லாபுரே லூயிஸ் மகதலின் லாபுரேவிற்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஆறாம் ஆண்டு மே இரண்டாம் நாள் பிறந்தார் கேத்ரின் லாபுரே.
ஒன்பதாவது வயதில் தன் தாயாரை இழந்த கேத்ரின் புனித மரியன்னையினை தன் தாயாக ஏற்று இறைபக்தியோடு வாழ்ந்தார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தைந்தாம் நாள் முதன் முதலில் நற்கருணையினை உட்கொண்ட கேத்ரின் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து ஆண்டவரிடம் ஜெபித்தார். புனித வின்சென்ட் தே பவுல் இவருக்கு காட்சி அளித்து, ஒரு நாள் என்னிடம் வருவாய், மகிழ்ச்சி அடைவாய், கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று கூற, கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பதாம் ஆண்டு சேவையின் சகோதரிகள் சபையில் சேர்ந்து இறைப்பணிகளைச் செய்தார். புனித மரியன்னையினை காண விரும்பி அதற்காக புனித வின்சென்ட் தே பவுலிடம் ஜெபித்த கேத்ரின் கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பதாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் நாள் புனித மரியன்னையினை காட்சியாகக் கண்டார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தேழாம் நாள் அருட்சகோதரி கேத்ரினுக்கு காட்சி அளித்த மரியன்னை தான் வைத்திருந்த சுரூபத்தினை காண்பித்து, இதனை அணிகிறவர்கள் கேட்கும் அனைத்து வரங்களையும் நிறைவேற்றி ஆசீர்வதிப்பேன் என்று வாக்களித்தார். புனித மரியன்னை காண்பித்த திருச்சுரூபத்தில் அன்னை இரு கரங்களையும் விரித்தவராக இருக்க, இதன் மறுபுறத்தில் எம் என்ற எழுத்தும் அதன் மேல் திருச்சிலுவையும் இதன் கீழே இயேசுவின் திரு இருதயமும் அதன் அருகில் வாள் ஊடுருவிய மரியாவின் இருதயமும் இருக்க, அச்சுரூபம் அருள்தந்தை யோவான் மரியாவின் உதவியினால் செய்யப்பட்டு முதன் முதலில் மக்களுக்கு வழங்கப்பட்டது. புனித மரியன்னையிடம் பக்தியோடிருந்து புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவளித்து வாழ்ந்த அருட்சகோதரி கேத்ரின் கிபி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்து ஓராம் நாள் விண்ணகமடைய திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழாம் ஆண்டு ஜூலை இருபத்தேழாம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித கேத்ரின் லாபுரே திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது பணிகளை புனித மரியன்னையிடம் ஒப்படைத்து நமது குடும்பத்திற்காக ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் நம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்களின் கருத்துகளுக்காக பத்து அருள் நிறைந்த மரியே வாழ்க ஜெபத்தை ஜெபித்து அவர்களுக்கு இறை அருளையும் ஆசியையும் நிறைவாக பெற்றுக் கொடுப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளின் வல்ல செயல்களை எண்ணி பார்த்து அவரை போற்றி புகழ்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் பெற்றுக்கொண்ட அநேக நன்மைகளுக்கு ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இளையோரை குறித்து நீர் ஒவ்வொரு நாளும் கவலைப்படுகிறீர் என்பதை நாங்கள் அறிவோம். ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு இளம் பெண்ணும் கடவுள் பயமும் ஒழுக்கமும் ஞானமும் உள்ள நல்ல பிள்ளைகளாக இந்த தரணியிலே வாழக்கூடிய எல்லா விதமான அருள் வளங்களையும் எமது இளையோருக்கு நீர் கொடுத்தருளும். பெற்றோரையும் சமூகத்தையும் பெரியோரையும் மதிக்கக்கூடிய, அவர்களை மரியாதை செய்யக்கூடிய, அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அவருடைய வாழ்க்கை பாதையை பார்த்து இவர்களும் நல்வழி வாழக்கூடிய அற்புதமான அருள் வளங்களை என் பிள்ளைகளுக்கு இளையோருக்கு கொடுத்தருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது இளையோருக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம்மில் நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.